ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமையில் இரவு நேரத்தில் வரும் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. அதிலும் ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் வழிபடும் பொழுது அதன் பலன்கள் மிகவும் அதிகமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை இரவு நேர சுக்கிர ஓரை என்பது மகாலட்சுமியின் சக்திகள் ஒடுங்கி உறங்க செல்லும் நேரம். இந்த நேரத்தில் நாம் மனதார வேண்டி என்ன கேட்டாலும் அம்பாள் அருள்வாள் என்பது நம்பிக்கை. ஆடி மாத நான்காவது வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டு பஞ்சமி திதியுடன் வருகிறது. பொதுவாக கார்த்திகை மாதத்தில்தான் பஞ்சமி திதி வெள்ளிக்கிழமையில் வரும். ஆனால் இந்த முறை ஆடி மாதத்தில் வந்துள்ளது கூடுதல் சிறப்பானது. இந்த நாளில் மகாலட்சுமியின் மனம் மகிழும்படி வீட்டில் வழிபட்டால் மகாலட்சுமி நிரந்தரமாக நம்முடைய வீட்டில் வாசம் செய்வாள். ஆடி மாதத்தில் வரும் அனைத்து வெள்ளிக்கிழமைகளுமே ஒவ்வொரு விதமான தனி சிறப்பை பெற்றவை. சுக்கிரனுக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய வெள்ளிக்கிழமை எப்பொழுதுமே ஒரு குறிப்பிட்ட திதி அல்லது நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் பொழுது அது மிக அதிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிலும் இந்த ஆண்டு வரக்கூடிய ஆடி மாதத்தின் நான்காவது வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியுடன் இணைந்து வருகிறது. பொதுவாக பஞ்சமி என்றாலே அனைவரும் வராகி அம்மன் வழிபாட்டினை தான் அனைவரும் நினைப்பார்கள். ஆனால் வெள்ளிக்கிழமையில் பஞ்சமி இணைந்து வருவதும் அதிலும் வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமையில் வருவதும் மிகவும் ஆற்றல் மிக்க நாளாகும். எந்த மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமையில் வந்தாலும் அதை ஸ்ரீ பஞ்சமி என்பார்கள். இது மகாலட்சுமிக்குரிய மிக அற்புதமான நாள். இந்த நாள் ஆடி வெள்ளியுடன் இணைந்து வருவதால் ஒரு குறிப்பிட்ட முறையில் மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வ நிலை என்பது உயரும். நாம் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக அமையும். கொடுத்த கடன் திரும்ப வரவில்லை, கட்டுப்படுத்த முடியாத கோபம் வருகிறது, மனதில் அமைதி இல்லாமல் இருக்கிறது, செல்வ நிலை உயர்வதில் தடை உள்ளது, நோய், கடன் சுமை போன்ற கர்மாவில் இருந்து மீள முடியாமல் இருப்பவர்கள், எந்த காரியத்தை செய்தாலும் அதிலும் தடை வருகிறது என்கிறவர்கள் ஆடி மாத நான்காவது வெள்ளிக்கிழமையில் இந்த குறிப்பிட்ட வழிபாட்டினை செய்தால் மகாலட்சுமி எப்பொழுதும் உங்களுடன் நிரந்தரமாக வாசம் செய்வாள். ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் மகாலட்சுமிக்கு மல்லிகைப்பூ போன்ற வாசனை மலர்கள் சூட்டி அலங்காரம் செய்து குங்கும பூவால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக பால் பாயாசம், கற்கண்டு சாதம் போன்ற வெள்ளை நிற உணவுகளை படைத்து வழிபடலாம். பிறகு சுக்கிர ஓரை நேரமான இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் மகாலட்சுமிக்கு முன் ஒரு அகலில் நெய் விளக்கு ஏற்றி வையுங்கள். நான்கு பாதாம் பருப்புகளை எடுத்து ஒரு ஊசியில் கோர்த்து அந்த பாதாம் பருப்புகளை எரிகின்ற நெய் தீபத்தில் காட்டி சுட வேண்டும். சுடுகின்ற பாதாம் பருப்புகளை மேல் ஒரு டீஸ்பூன் காட்டி பாதாம் சுடும் பொழுது வெளிவரும் கரியை சேகரித்து கொள்ள வேண்டும்.
மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்த குங்குமப்பூவை நன்கு பொடி பொடியாக பொடித்து கொள்ள வேண்டும். சிறு துண்டு பச்சை கற்பூரத்தையும் நன்கு மாவாக பொடித்து கொள்ள வேண்டும். இந்த பொடியுடன் ஏற்கனவே சேகரித்த கறி மற்றும் குங்குமப்பூ பொடி ஆகியவற்றை கலக்க வேண்டும். இவற்றோடு சிறிதளவு புனுகு மற்றும் சுத்தமான பசும் நெய் ஆகியவற்றை நன்கு கலந்து ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழில் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மை போன்ற இந்த பொருளுக்கு ஸ்ரீ அஞ்சனம் என்று பெயர். இது மகாலட்சுமி வசியத்தை தரக்கூடியது. பஞ்சமி திதி அன்று மகாலட்சுமிக்கு விருப்பமான ஐந்து பொருட்களை கொண்டு ஸ்ரீ அஞ்சனம் தயாரிக்க வேண்டும். மை போன்ற அந்த அஞ்சனத்தை தினமும் அல்லது வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் யார் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இந்த அஞ்சனத்தை நெற்றில் வைக்கும் பொழுது ஓம் ஸ்ரீம் நம என மூன்று முறை சொல்லி வைக்க வேண்டும். முக்கியமான வேலையாக வெளியில் செல்லும் பொழுது, கொடுத்த கடனை திரும்ப கேட்க போகும் பொழுது இதை நெற்றியில் வைத்துக்கொண்டு செல்லலாம். இந்த ஸ்ரீ அஞ்சனத்தை நெற்றியில் வைத்துக் கொள்ளும் பொழுது உடலும் மனமும் குளிர்ச்சியாக இருப்பதை உணர முடியும். மனம் அமைதியுடன் இருக்கும். நகைகள் அடமானத்தில் உள்ளது. செல்வ நிலை உயர வேண்டும், எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்கிறவர்கள் இதை நெற்றில் வைத்துக் கொள்வது நல்ல பலனை தரும். Thank you for வாட்சிங்.